தெய்வ தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம பார்க்க போறது பங்குனி உத்திரம் சிறப்புகள் வழிபாட்டு முறைகளும் பங்குனி உத்திரம் அதன் சிறப்பு பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்றாக கருதப்படுவது பங்குனி உத்திரமாகும் இந்த நாளில் ஏராளமான பக்தர்கள் காவடி சுமந்து வந்தும் பால்குடம் ஏந்தி வந்தும் முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம் இந்த நாளில் முருகப் முருகப்பெருமானின் அருளை பெறனை செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் பங்குனி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாள் பங்குனி உத்திரமாகும் அதாவது பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் இணையும் நாளையே பங்குனி உத்திரமாக கொண்டாடுகிறோம் பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் கருதப்பட்டாலும் இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய நாளாக முக்கிய விரத நாளாக கருதப்படுகிறது இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் அனைத்து நீங்கும் என்பது ஐதீகம் மேலும் பங்குனி உத்திர நாளில்தான் சிவன் பார்வதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஸ்ரீராமர் சீதா முருகன் தெய்வானை ஆகியோரின் திருமணங்கள் நடைபெற்றது பங்குனி உத்திர நாளில் தான் நடைபெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன அதேபோல் ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர திருநாளில் தான் என்பது சொல்லப்படுகிறது அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் திருமணமானவர்களும் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் இரண்டு மணி துவங்கி ஏப்ரல் பதினோராம் தேதி மாலை நான்கு மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் உள்ளது ஆனால் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி காலை நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் துவங்கி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மணி மூன்று நிமிடம் தரை மட்டுமே பாவர்ணமி திதி உள்ளது இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் பதினோராம் தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டது விரதம் இருக்க வேண்டும் பங்குனி உத்திரம் அன்று கோவிலுக்கு சென்று சிவன் பார்வதி அல்லது முருகன் தேவானையை வழிபட வேண்டும் அங்கு நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்வதால் செல்வ வளம் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை தெய்வீக அருள் ஆகியவை கிடைக்கும் கோவிலில் சென்று இறை நாமங்களை ஜபிப்பது மிகவும் சிறப்பானதாகும் இரண்டாம் அபிஷேகம் பங்குனி உத்திரம் அன்று கோவில்களில் நடக்கும் அபிஷேகத்திற்கு வேண்டிய பால் தேன் தயிர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம் இதனால் தெய்வங்களின் மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் தரங்களையும் தருவார் என்பது நம்பிக்கை தெய்வ அபிஷேகங்கள் செய்வதால் கர்மாக்கள் பாவங்களில் இருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும் பங்குனி உத்திரம் அன்று காவடி எடுப்பது மிகவும் விசேஷமானதாகும் முருகனுக்கு காவடி எடுப்பதால் முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற முடியும் தெய்வ சிந்தனையுடன் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு தோளில் காவடி எடுத்து வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் மனசுமைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் போக்கிடுவார் என்பது நம்பிக்கை நான்காம் விரதம் கடைபிடித்தல் பங்குனி உத்திரம் அன்று உணவை தவிர்த்து விரதம் இருந்து முருகனை நோக்கி மந்திர ஜபம் செய்வது தியானம் செய்வது ஆகியவற்றை செய்வது சிறப்பு இதனால் உடலும் மனமும் தூய்மையாகி நம்மால் தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும் தெய்வீக அருளால் கடந்த காலங்களில் செய்த தவறுகள் மன்னிக்கப்படும் ஐந்தாவது தானம் செய்தல் பங்குனி உத்திரம் அன்று கோவில்களில் நடக்கும் பூஜைகளுக்கு பூ பழங்கள் தேங்காய் விளக்கு ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம் இது இறைவனை சரணடைவதை குறிப்பதாகும் அதே போல் ஏழைகளுக்கு உணவு உடை தேவையான பண உதவி ஆகியவற்றை செய்யலாம் இதனால் நம்முடைய கெட்ட கர்மாக்கள் குறையும் ஆறாம் மந்திர ஜபம் இந்த நாளில் மந்திர ஜபங்கள் செய்வது புனித நூல்களை வாசிப்பது தெய்வீக கதைகளை கேட்பதும் புண்ணியமான பலன்களை தரும் குறிப்பாக திருப்பாவை திருவெம்பாவை கந்தபுராணம் உள்ளிட்ட தெய்வீக நூல்களை படிக்கலாம் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட தெய்வத்திற்குரிய மந்திரங்களை ஜபிக்கலாம் பங்குனி உத்திரம் அன்று விரதம் இருந்து வழிபட்டால் முருகப்பெருமான் வேண்டிய வரங்களை தந்தருள்வார் ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்